Praise the Lord. இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய இறைவார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு வசனம் இருபத்தி ரெண்டு. நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஆம் பிரியமானவர்களே, இந்த காரியம் ஈசாக்கை பத்தி நம்ம ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். ஈசாக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எகிப்துக்கு போகாதபடிக்கு தேவன் சொன்ன அந்த கேரார் தேசத்திலே அவன் குடியிருக்கிறான். அப்புறம் அவன் விதை விதைத்தான். ஈசாக்கு விதை விதைத்தான். நூறு மடங்கு அறுவடையை ஆண்டவர் கட்டளையிட்டார். அது மட்டுமல்ல, அவன் தேவனோடு நெருங்கி இருந்தபடியினால் எல்லாரோடும் சமாதானமா இருக்கதான் அவன் வந்து விரும்புகிறான். அவருடைய வளர்ச்சியை பார்த்து அந்த அபிமெலேக்கு பொறாமை, அந்த மன்னர் வந்து பொறாமை அடைகிறாரு. ஆனாலும் கூட அவன் அந்த இடம் விட்டு விலகி போகிறான். அப்படி போகும்போது அவன் ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த கிணறுகளை வந்து வெட்டுறாங்க. அவருடைய ஊழியக்காரர்கள் முதல் இடத்துல வெட்டுறாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, இது வந்து எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குவாதம் பண்றாங்க. அதனால என்ன பண்ணிடுறான், அந்த இடத்திற்கு ஏசேக்கு என்று பெயரிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து போகிறாங்க. மறுபடியும் கூட ஒரு துறவை வெட்டுறாங்க. அப்போதும் அந்த வேலைக்காரர்கள் வந்து அந்த தேசத்துல இருக்கிறவங்க இது எங்களோடன்னு சொல்லிட்டு மறுபடியும் வாக்குவாதம் பண்றாங்க. அப்ப ஆண்டவர் வந்து கலகத்திற்கோ குழப்பத்திற்கோ தேவன் அல்ல. அப்ப அவங்களும் அந்த இடத்தை விட்டு கொடுத்துட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. தேவன் வந்து அங்க புதிய அந்த இடத்துல துறவு வெட்டுறப்ப எந்த வாக்குவாதமும் இல்லாதபடிக்கு அவர்கள் அந்த துறவை வெட்டுறாங்க. அப்பொழுதுதான் அந்த வசனம் நம்ம வாசிக்கின்றோம். நாம் பலுகும்படிக்கு தேவன் இப்பொழுது இடம் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருபத்தி ரெண்டுல வாசிச்சோம். அதற்கு ரெகொபோத் என்று பெயரிடுறாங்க. அப்ப அவங்க ஆல்ரெடி அந்த வாக்குவாதத்தோடு கூட அந்த ஏசேக்கு சித்தனால இருந்திருந்தாக்க அந்த ஒரு பெருக்கத்தை வந்து அவங்க பார்த்திருக்க முடியாது. அவங்க அந்த கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சதுனால எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாம அவங்க அந்த சாந்த குணத்தோடு கூட புதிய இடத்துல வந்து அவங்க வெட்டுறாங்க. அப்ப ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு சமாதானத்தோடு கூடிய ஒரு இடத்தை தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில அநேக இடங்கள்ல போராட்டம் பிரச்சனைகளோட நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போட்டுட்டே இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம அமைதியா இருக்கும்போது ஆண்டவர் நம்ம பல்லும் பெருகும்படியாய் எப்படி ரெகொபோத்தை கொடுத்தாரோ அதே போல் நமக்கும் வந்து இடத்தை ஆயத்தம் செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு அப்பா சமாதானத்தோடு கூட அப்பா தேவனுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு அப்பா பெருக்கத்தை அப்பா ஒரு செழிப்பை அப்பா அவர் கட்டளையிட போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த ரெகொபோத்தை எங்களுடைய கண்கள் காண போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக கூட இந்த வேளையில ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.